வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பல சீரியல்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவங்க தான் srividhya நிரஞ்சன் அவங்க. இவங்க சத்யா சீரியல்லையுமே அமுல் பேபி அவங்களோட சிஸ்டராக ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு 2017ஆம் ஆண்டு கார்த்திக்ன்றவங்களோட திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு அப்புறம் 7 வருடம் ரொம்ப சூப்பரான பாண்டிங்காக தான் இவங்க ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குது. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தன்னோட சோசியல் மீடியாவில் srividhya அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 7 வருடங்களுக்கு அப்புறம் எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்ற ரொம்பவும் ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டை srividhya அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் வளைகாப்பு நிகழ்ச்சியுமே ரொம்பவும் கிராண்டாக இவங்க நடத்தியிருந்தாங்க. வளைகாப்பு நிகழ்ச்சியில் கூட பல சீரியல் பிரபலங்களும் நேரில் வந்து இந்த ஜோடிக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு குழந்தை இப்போது பிறந்திருக்கு. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி ரொம்பவும் ஹாப்பியான மூமெண்ட் என் லைஃப்லேயே அப்படின்னு சொல்லி srividhya அவங்க பதிவிட்டிருக்காங்க. 7 வருடங்கள் கழித்து இந்த ஜோடிக்கு குழந்தை பிறந்தது ரொம்பவும் மகிழ்ச்சிகரமாக அவங்க கொண்டாடி வராங்க. Tamil சார்பாகவும் நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை srividhya கார்த்திக் ஜோடிக்கு இங்கே தெரிவிச்சுக்கிறோம். பல பிரபலங்களுமே இப்போது வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்களும் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.